மற்ற எல்லா போதை வஸ்துகள் மெத்துல இருந்து கொக்கைன்ல இருந்து ஏர்போர்ட்ல சென்னையே வந்து 2-3 தடவை புடிச்சிருக்காங்க. அப்ப வந்து புடிச்சிருக்காங்கன்னா அப்ப 38 கோடி 30 கோடினா அப்ப சென்னையை மையமா வச்சு தமிழ்நாடை மையமா வச்சு தானே இன்னைக்கு வந்து ஒரு ஹப்பா வந்து இன்னைக்கு வந்து தமிழ்நாடு இன்னைக்கு உருவாக்கி இருக்காங்க இன்னைக்கு. அப்ப எல்சிடிவி கேமரா வந்து ஊட்டியில வந்து அது வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க. ஒரு இதெல்லாம் வந்து எலெக்ஷன் கமிஷனோட பிரைமரி டியூட்டி. எப்படி வந்து ஒரு ஃபெயிலியர் ஆகுது? இது வந்து ஃபெயிலியர் ஆகாம, அதாவது சிசிடிவி ஃபுட்டேஜ் தான் முக்கியம். ஸ்ட்ராங் ரூம் பொறுத்தவரையில வந்து பூட்டிடணும் நம்ம. ஆனா அந்த ஸ்ட்ராங் ரூமுக்கு வெளியிலையும் உள்ளேயும் பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து சிசிடிவி கேமராஸ் இருக்கும். அப்ப சிசிடிவி கேமரா எப்படி அணைஞ்சுது, அது எப்படி ஆஃப் ஆச்சு? அதுக்கு வந்து பேக்கப் இருக்கு இல்லையா? அதுக்கு வந்து தனியா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அளவுக்கு வந்து ஒரு யூபிஎஸ் வச்சு அதுக்கு பவர் சப்ளை கொடுக்கறதுக்கு ஏன் வழி பண்ணல? இதெல்லாம் வந்து எலெக்ஷன் கமிஷன் செஞ்சிருக்கணும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா வந்து சாதாரணமா வந்து ஒரு மணி நேரம் டெக்னிக்கல் ஃபால்ட்டுன்னு சொல்லிட்டு போகக்கூடாது, அது கடந்துடக்கூடாது. இது வந்து ஒரு ஒரு ஜனநாயகத்தினுடைய ஒரு திருவிழா நடத்தப்பட்டு அதன் அடிப்படையில் முடிவுகள் அறிவிக்கப்படுகின்ற இடம். அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த அந்த பகுதியிலேயே இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து இந்த மாதிரி சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்து இருக்கிற இடங்கள்ல டெக்னிக்கல் ஃபால்ட்டால வந்து இதாயிடுச்சுன்னு சொல்றதுன்றது உண்மையிலேயே வந்து யாருமே ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம். தேர்தல் ஆணையம் வந்து இது போன்ற தவறுகளுக்கு இடம் கொடுக்காமல் விழித்திருந்து எல்லா சிசிடிவி ஃபுட்டேஜும் வந்து ஒரு முழுமையான ஆப்ரேஷன், ஒரு கம்ப்ளீட் ஆப்ரேஷன் இருக்கிற அளவுக்கு செய்ய வேண்டியது அவருடைய கடமை. இப்போ இந்த மாதிரி மூணு விஷயம் மூணும் சொதப்பி விட்டாங்க. இப்ப பாத்தீங்கன்னா இப்ப நாலாவது வந்து இப்போ கவுண்டிங், அதுல என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. இப்போ கவுண்டிங்ல வந்து சொதப்பாம இருந்தா நல்லது. ஏன்னா கவுண்டிங்லயாவது விழிப்பா இருந்து சொதப்பாம உள்ளது உள்ளவாறு வந்து அறிவிக்கிறது தான் வந்து தேர்தல் ஆணையத்தினுடைய ஒரு முக்கிய பிரதான கடமையா இருக்கணும். ஆனா ஒரு நிம்மதியான ஒரு அமைதியான வாழ்வு தான் எங்களுடைய ஆட்சி காலத்துல அது ஒரு பீஸ் ப்ரிவேலிங் ஸ்டேட்டா ஒரு அமைதி பூங்காவாக தமிழ்நாடு இருந்தது. எந்த கலவரம் இல்லை, ஜாதி கலவரம் இல்லை, மத கலவரம் இல்லை, இன கலவரம் இல்லை, மொழியால் எந்த கலவரம் கிடையாது, எல்லாம் அமைதி. ஆனா இப்போ அந்த மாதிரி இல்லாம ஒரு சட்டத்தை வந்து ஒரு ஒரு சமூக விரோதிகள் கையில் எடுத்துட்டா அவங்கள உடனடியா தண்டிச்சு அதன் அடிப்படையில் அவங்களுக்கு வந்து தண்டனை வாங்கி கொடுத்து கடுமையான சட்டத்தின் கீழ் வந்து அவங்க கைது செஞ்சு நாட்டு மக்களுக்கு தெரிவிச்சா ஒரு பயம் இருக்கும். ஆனா அந்த பயம் இல்லையே இந்த ஆட்சியில வந்து சமூக விரோதிகளுக்கு பயம் இல்லையே. ஏன்னா கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா இந்த அரசை பொறுத்தவரை நடவடிக்கை எடுக்காது, அந்த நம்பிக்கை அவங்க கிட்ட இருக்கு. அதனால தவறுகள் அதிகம். அதனுடைய விளைவு என்னன்னா இன்னைக்கு கஞ்சா மற்ற எல்லா போதை வஸ்துகள் மெத்துல இருந்து கொக்கைன்ல இருந்து ஏர்போர்ட்ல சென்னையே வந்து 2-3 தடவை புடிச்சிருக்காங்க. அப்ப வந்து புடிச்சிருக்காங்கன்னா அப்ப 38 கோடி 30 கோடினா அப்ப சென்னையை மையமா வச்சு தமிழ்நாடை மையமா வச்சு தானே இன்னைக்கு வந்து ஒரு ஹப்பா வந்து இன்னைக்கு வந்து தமிழ்நாடு இன்னைக்கு உருவாக்கி இருக்காங்க இன்னைக்கு. அப்ப எல்லாரும் மனசு உலக அளவுல என்ன, சென்னையில இறக்குமதி பண்ணிட்டு இங்க இருந்து எங்க வேணா சென்னை தமிழ்நாட்டுக்கு கொடுக்கலாம், தமிழ்நாட்டுல இருந்து எல்லா இடத்துக்கும் போகலன்னா இதை விட வந்து ஒரு சமூகத்தை சீரழிக்கின்ற ஒரு அரசாங்கம் நிச்சயமா இருக்க முடியாது. இளைஞருடைய வாழ்வை சீரழித்து, அது சமூகத்தை சீரழித்து, எதை பற்றியும் கவலைப்படாம இப்ப போய் கொடைக்கானல்ல போய் ரெஸ்ட் எடுக்க போறாராம், ஓய்வு எடுக்க போறாராம். என்ன உழைச்சிட்டாரு இவர் போய் ஓய்வு எடுக்க போறாரு நாட்டு மக்களுக்கு? அதனால அவர் ஓய்வு எடுத்தா தனிப்பட்ட விருப்பம் அது. இப்ப இதே வந்து அம்மா எடுத்தாங்கன்னா 1008 விமர்சனம். இப்ப இவர் போய் 10 நாள் அங்க இருக்கிற போறான்றாங்க, இது யாரு சொல்றது இது? அதனால இந்த மாதிரி பாத்தீங்கன்னா வந்து நாட்டு மக்களை பத்தி கவலைப்படாம ஒரு தங்களுடைய குடும்பம், அதே நேரத்துல வந்து தங்களுடைய இது வாரிசுகள், இதுதான் வந்து ஒரு சுபிட்சமா இருக்குன்னு நினைக்கிற ஒரு குடும்பம். அந்த சுபிட்சமா குடும்பம் இன்னைக்கு வந்து ஒரு அரசாங்கத்தை நடத்தினா அந்த குடும்பம் மட்டும்தான் சுபிட்சமா இருக்கும் இல்லையா, நாட்டு மக்கள் சுபிட்சமா இருக்க மாட்டாங்க.